Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது ஒரு முக்கியமான முத்திரை. அந்த முத்திரையோடு சேர்ந்து ஒரு மூச்சு பயிற்சி. அந்த இரண்டும் செய்யும் பொழுது நமக்கு உடல் ஆரோக்கியம், உள்ளமைதி, எல்லா உறுப்புகளும் திடமாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது சோபனா முத்திரை அப்படிங்கிற ஒரு புதிய முத்திரையை பார்க்க போகிறோம். இந்த முத்திரையினுடைய அளவிடற்கரிய பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பித்தப்பை நன்றாக இயங்கும். ஒவ்வொரு மனிதனுடைய உடல்லையும் பித்தப்பையில் கற்கள் சேரக்கூடாது. அதனுடைய இயக்கம் சீராக இருந்தால் தான் நம்ம உடலில் கழிவுகள் சரியாக வெளியேறும். அடுத்து நமக்கு கண்கள், கண்களுடைய உள்பகுதி liver, கண்களுக்கு நல்ல ஆற்றலை கொடுக்கக்கூடியது. உடல் முழுக்க ஒரு பொலிவை கொடுக்கக்கூடியது. எப்போ உடல் பொலிவு கிடைக்கும் அப்படின்னா உள்ளுறுப்புகள் அனைத்துக்குமே நல்ல சக்தி பெற்று அதனதன் வேலையை அது கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்தால் தான், செஞ்சால் தான் நமக்கு உடல் பொலிவு இருக்கும், மன அமைதியை கொடுக்கக்கூடியது. இது அனைவருக்கும் தேவையான ஒன்று. ஒவ்வொரு உடலையும் இப்போ நிறைய இடத்துல பார்க்குறோம், பித்தப்பையை எடுத்துட்டோம் சார் அப்படிங்கிறாங்க. என்னென்னு பார்த்தா கற்கள் வந்துச்சு, அதில் கழிவுகள் அதிகமாக சேர்ந்துருச்சு, அதனால் பித்தப்பையை எடுத்து ரிமூவ் பண்ணிட்டோம். அந்த மாதிரி நிலையே வராது. இது வருமுன் காப்போம். இந்த முதிரைகளை நம்ம பயிற்சி பண்ணும் பொழுது பித்தப்பையினுடைய இயக்கம் சீராக இருக்கும். அது எவ்வளவு வயதானாலும் அதனுடைய இயக்கம் அந்த பகுதிக்கு பிராணாற்றல் நன்றாக செல்லக்கூடிய நிலை கிடைக்கும். உடல் பொலிவு நமக்கு கிடைக்கின்றது. கண்கள் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். செரிமானம், ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். இந்த நான்குமே நமக்கு இந்த முதிரையின் மூலமாகவும் அதை தொடர்ந்து செய்கின்ற ஒரு மூச்சு பயிற்சியின் மூலமாகவும் கிடைக்கின்றது. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் சோபனா முத்திரை அப்படிங்கிற முத்திரையை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி தலை முதல் கால் வரை அந்த மசில்ஸில் இருக்கக்கூடிய டென்ஷனை மனசினால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. தலை வெளி தசைகள், தோள்பட்டை வெளி தசைகள், வலதுகை இடதுகை வெளித்தசைகள் மனசினால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. இதயத்தினுடைய வெளித்தசைகள், வயிற்று வலித்தசைகள், வலதுகால் இடதுகால் வலித்தசைகள், தலை முதல் கால் வரை நம்முடைய மசில்ஸில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. பொறுமையாக பார்த்துக்கோங்க. கட்டை விரலோடு சுண்டு விரல், நடுவிரல், மோதிர விரலை இணைச்சிட்டாங்க.
இப்போ அப்படியே கை அந்த மாதிரி இணைச்சிக்கிட்டாங்க. ஆள்காட்டி விரல் மட்டும் அந்த மாதிரி இருக்குது, நேராக இருக்கின்றது. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. மூச்சு உள்ளழுக்கும் போது வயிறு லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு லேசாக உள்ளே போய்க்கிடணும். இப்போ மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்க. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நேயர்களுக்காக மீண்டும் ஒரு முறை பண்ண போகிறாங்க, பொறுமையாக பார்த்துக்கோங்க. சுண்டு விரல், நடுவிரல், மோதிர விரலை கட்டை விரலோடு இணைச்சிட்டாங்க. இப்போ அதை அப்படி சேர்த்துக்கிட்டாங்க. ஆள்காட்டி விரல் மட்டும் நேராக இருக்கின்றது. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மூச்சு பயிற்சி, சதந்தா அப்படிங்கிற பயிற்சி. 2 கை சின்முத்திரை, 2 பற்களையும் சேர்த்துக்கோங்க. மூச்சை உள்ளழுங்க, வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குள்ளேயே மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை 2 பற்களையும் சேர்த்துக்கோங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மெதுவாக மூக்குள்ளேயே மூச்சு வெளியே விடுங்க. மூச்சு உள்ளே இழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு உள்ளே போய்க்கிடணும். இந்த மாதிரி நிதானமாக 10 முறை பயிற்சி பண்ணிக்கிடணும். இப்போ மத்தியம பிராணாயாமம் அப்படிங்கிற ஒரு பயிற்சி பண்ண போகிறாங்க. 2 5 விரல்களையும் இந்த மாதிரி ஜஸ்ட் கிட்ட வச்சுக்கோங்க. முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க. மூச்சை உள்ளழுங்க, மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. Normal breathing 5 second. மீண்டும் ஒரு முறை முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க. மூச்சை உள்ளழுங்க, மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க.
5 second normal breathing. மீண்டும் ஒரு முறை முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க. மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த பயிற்சி பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. முதல் முத்திரை சோபனா முத்திரை. கட்டை விரல் நோக்கி சுண்டு விரல், மோதிர விரல், நடுவிரல் இணைச்சிட்டாங்க. இது அப்படியே அதை இணைச்சிக்கிடணும். ஆள்காட்டி விரல் மட்டும் நேராக இருக்குது. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சதந்தா அப்படிங்க பிராணாயாம பயிற்சி. கை சின்முத்திரை, 2 பற்களை சேர்த்துக்கோங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குள்ளேயே மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி நிதானமாக 10 முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மத்தியம பிராணாயாமம். 2 கையும் ஜஸ்ட் கிட்ட 4 அவர்கள் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. முதல்ல மூச்சை வெளியே விடுங்க. மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. Normal breathing. One more time. மூச்சை வெளியே விடுங்க. மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. Normal breathing. One more time. மூச்சை வெளியே விடுங்க. மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி 5 முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் சோபனா முத்திரை. கட்டை விரலோடு சுண்டு விரல், மோதிர விரல், நடு விரல் இணைச்சிக்கோங்க. அதை அப்படியே சேர்த்துக்கோங்க. ஆள்காட்டி விரல் நேராக்குது. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சதந்தா மூச்சு பயிற்சி. ரெண்டு கை சின்முத்திரை, ரெண்டு பற்களையும் சேர்த்துக்கோங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குழியாக மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மூச்சு உள்ளே இழுக்கும்போது வயிறு லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு உள்ளே போய்க்கிடணும். இந்த மாதிரி நிதானமாக 10 முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மத்தியம பிராணாயாமம் பண்ண போகிறாங்க. கைகளை அந்த மாதிரி ஜஸ்ட் கிட்ட வச்சுக்கோங்க. முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க. மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. 5 second normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சை வெளியே விடுங்க. மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. Normal breathing. One more time மூச்சை வெளியே விடுங்க. மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. 5 second normal breathing. இப்போ அப்படியே ரெண்டு கை சின்முத்திரை, கண்ணை மூடிக்கோங்க. மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்க. நேயர்கள், இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சி சிறியவர்கள் பெரியவர்கள் அனைவருக்கும் ஏற்ற ஒரு எளிமையான பயிற்சி. இந்த பயிற்சியை அழகாக காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிட்றதுக்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. பித்தப்பையினுடைய இயக்கம் நன்றாக இருக்கும். கண்கள் மிக சிறப்பாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். உடல் பொலிவு, நமக்கு உடல் முழுக்க நல்ல ஒரு பொலிவு கிடைக்கும். செரிமான மண்டலம், ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.